என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் ஆதிசக்தியான வருடமும் மாசி மாதம் மகா சிவராத்திரியின் மயான கொள்ளை பூஜை மயான கொள்ளை பூஜையோட பிறப்பிடமே மேல் மலையனூர் தான் சொல்றாங்க அப்படி அங்க என்ன நடந்துச்சுன்னு மயான கொள்ளை உருவான விதம் பற்றியும் சரஸ்வதியின் சாபம் பெற்று பூலோகம் வந்த பார்வதி அங்காளம்மனோட வரலாற்றையும் இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம் சிவபெருமானை போலவே பிரம்ம தேவருக்கும் ஐந்து தலைகள் இருந்திருக்கு பிரம்மாவோட ஆணவத்தால் ஒரு தலையை சிவபெருமான் வெட்டிடுவார்னு கேள்விப்பட்டிருப்போம் ஆணவம் கொண்ட பிரம்ம தேவர் சந்தோபி சந்தரங்கிற இரண்டு அரக்கர்களோட கொடுமைகளில் இருந்து தேவர்களை காப்பாற்ற ஒரு வேள்வி நடத்துவாரு அந்த யாகத்திலிருந்து திலோத்தமைங்கிற அழகிய தேவமங்கை தோன்றியிருக்காங்க திலோத்தமையோட பேரழகில் மயங்கிய அசுரர் கூட்டம் அந்த பொண்ணு போயிருக்காங்க பிரம்மதேவரும் அந்த பொண்ணோட அழகில் மயங்கி பின் தொடர்ந்து போயிருக்காரு திலோத்தமை கைலாயத்தை நோக்கி போலதும் பிரம்மதேவரும் கைலாயத்துக்குள்ள நுழைகிறாரு பார்வதி தேவி ஐந்து தலை உள்ள பிரம்மதேவரை தூரத்திலிருந்து பார்க்கும் போது தன்னுடைய கணவரான சிவபெருமான் தானு நினைச்சு சுவாமின்னு கூப்பிட்டுருக்காங்க இத கேட்டதும் பிரம்மன் அனைத்தும் உணர்ந்த பார்வதிக்கு தன் கணவன் யார் என்று தெரியவில்லையோன்னு சொல்லி சிரிக்கிறாரு இதனால் கோபம் கொண்ட பார்வதி தேவி சிவபெருமானிடம் சென்று பிரம்மனின் ஆணவத்தை போக்க அவரின் ஐந்து தலைகளில் ஒரு தலையை கிள்ளி எடுத்து விடுங்கள்னு சொன்னதும் சிவபெருமான் பிரம்மனை கூப்பிட்டு நடந்த விஷயத்துக்கு மன்னிப்பு கேட்க சொல்றாரு பிரம்மாவோட அகந்தையால ரெண்டு பேருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்படுது முடிவில் சிவபெருமான் ரொம்ப கோபத்தோட பிரம்மாவின் ஐந்து தலைகளில் ஒரு தலையை வெட்டி எடுத்துறாரு வலியால் துடித்த பிரம்மன் சிவபெருமானை பார்த்து கிள்ளிய தலை உன் கையிலேயே ஒட்டி கொள்ளட்டும் உனக்கு வழங்கும் உணவை அந்த தலையே சாப்பிட்டு விடும் நீ பித்தனாக அலைய சாபம் கொடுக்கிறாரு தன் கணவரோட இந்த நிலைக்கு காரணமான பார்வதிய பார்த்து கலைமகளான சரஸ்வதி நீ உன் அழகை இழந்து வயதான கிழவியாய் மாறி கொக்கிரகை தலையில் சூடி கந்தல் ஆடையை அணிந்து திரிவாய்னு சாபம் கொடுக்கிறாங்க பிரம்மன் சரஸ்வதி சாபப்படி சிவபெருமானும் பார்வதியும் பூலோகத்தில் எல்லா இடங்களிலும் அலைஞ்சு திரியிறாங்க பார்வதி தேவி கடைசியா திருவண்ணாமலை சென்று அங்க உள்ள ஒரு புனித தீர்த்தகுலத்தில் குலத்தில் நீராடியவுடன் பார்வதியோட வயதான தோற்றம் மறைந்து பழைய உருவத்துக்கு வராங்க அதுக்கு பிறகு கிழக்கு பக்கமாக மேல் மலையனூருக்கு போறாங்க இரவு நேரமானதால தாயனூர்ங்கிற கிராமத்துல ஏரி கரை மேல தங்குறாங்க பிடிஞ்சதும் குளிச்சிட்டு மேல் மலையனூருக்கு போக முடிவெடுக்கிறாங்க குளிக்க போறதுக்கு முன்னாடி தன் கழுத்தில இருந்த ஆறத்தை கீழ கழட்டி வைக்கிறாங்க அந்த ஆரம் ஒரு அழகிய பெண்ணாக மாறி பார்வதிய வணங்கி இருக்கு அந்த பெண்ணுக்கு ஆசி வழங்கிய பார்வதி இதே இடத்துல நீ முத்தாரம் பெயரில் மக்களுக்கு அருளாசி வழங்குவாய்னு கூறிட்டு மேல் மலையனூருக்கு புறப்பட்டிருக்காங்க பிரம்மாவோட ஐந்தாவது சிரசை ஈசன் வெட்டியவுடன் சிவனுக்கே பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிடுது ஆணவம் கொண்ட பிரம்ம கபாலம் ஈசன் கையிலேயே இருந்திருக்கு அம்பிகையானவள் பிக்ஷை போட்டு அந்த பிக்ஷையை ஏற்கும் போது எந்த ஊரில் ஓடு அகலமும் அங்க சிவனோட பிரம்மகத்தி தோசமும் நீங்கும்னு தெரிஞ்சுகிட்ட ஈசன் ஒவ்வொரு ஊரா ஒவ்வொரு சுடுகாட்டுக்கும் போய் கபாலத்துல பிக்ஷை வாங்கி சுற்றி தெரிஞ்சிருக்காரு மேல் மலையனூர் முன்னொரு காலத்துல மலையரசன் பட்டினம்னு அழைக்கப்பட்டிருக்கு அங்க மலையரசன் அரசன் ஆட்சி செஞ்சு வந்திருக்கான் அரண்மனை வனத்தில் புற்றுருவாய் பார்வதி தேவி வீற்றிருந்திருக்காங்க அங்க காவலாளியா இருந்த மீனவ குலத்தை சேர்ந்தவர் புற்றுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்திருக்காங்க இந்த விஷயம் மன்னனோட காதுக்கு எட்டியதும் அந்த புற்றை இடித்து அப்புறப்படுத்துமாறு சொல்லியிருக்காரு மீனவர்கள் எவ்வளவோ தடுத்தும் கேட்காம புற்றை இடிக்க கடப்பாறையை ஓங்கியவுடன் அங்க பூத உருவாகி அந்த மன்னனையும் மீனவ காவலாளியையும் தவிர மற்ற எல்லாரையும் அதிர்ச்சி அடைந்த மலையரசன் தன்னோட உணர்ந்து அந்த புற்றின் காலடியில் விழுந்து மன்னிக்குமாறு மண்டியிட்டு வணங்கியிருக்கான் அதிலிருந்து இருந்து பூங்காவன தம்மனாக பார்வதி தோன்றி ஈசனின் சாபத்தை போக்கவே நான் இந்த ஊருக்கு வந்திருக்கேன் என்னை நம்பி வணங்குவோருக்கு வேண்டிய வரங்களை அளிப்பேன்னு சொல்லி மன்னனுக்கு ஆசிர்வாதம் வழங்கியிருக்காங்க அன்றிலிருந்து மீனவ இன மக்களை இந்த கோவில் பூஜை செஞ்சு வந்துட்டு பார்வதி மலையரசன் பட்டினத்தில் புற்று வடிவில் இருக்காங்க அங்க போனா உங்களோட சாபம் நீங்கி பாவ மோசனம் கிடைக்கும்னு சிவபெருமான் கிட்ட மகாவிஷ்ணு சொல்லிருக்காரு அதன்படி எல்லா இடங்களிலும் அலைந்து தெரிந்த சிவபெருமான் கடைசியா மேல் மலையனூருக்கு வராரு சிவபெருமான் வந்தவுடன் அவரை சுடுகாட்டில் தங்க வைத்துவிட்டு நவதானியங்களால் செய்யப்பட்ட சுண்டல் கொலுக்கட்டை ஆகியவற்றை ஒன்றாக பிசைந்து மூன்று சிவலிங்கங்களாக ஆக்கிக்கொள் முதல் கவலத்தை சிவபெருமான் கையில் உள்ள திருவோட்டில் போடு அதை பிரம்மனின் தலை சாப்பிட்டு விடும் இரண்டாவது உருண்டையை போடுவது போல் பாவனை செய்து கீழே இறைத்துவிடு உணவின் சுவையில் மயங்கி கிடக்கும் பிரம்மனின் தலை தன் நிலையை மறந்து சிவபெருமான் கையை விட்டு கீழே இறங்கி சாப்பிடத் தொடங்கும் அப்போது நீ ஆக்ரோஷமாக உருவெடுத்து உன் வலது காலால் அந்த தலையை மிதித்துவிடுன்னு மகாவிஷ்ணு பார்வதி தேவிக்கு ஆலோசனை சொல்றாரு மகாவிஷ்ணு சொன்னபடி செய்ய பார்வதி தேவியும் சம்மதிக்கிறாங்க பார்வதி தங்கி இருந்த இடத்துக்கு வந்த சிவபெருமான் தாயே பிக்ஷா தேகின்னு பிக்சை கேட்கிறாரு வந்திருப்பது தன் தான் உணர்ந்த பார்வதி தேவி தன் மகனான விநாயகரை அழைத்து உன் தந்தையை நீ பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுமாறும் நீ உட்கார்ந்தால் விடுவாய் ஆகையால் நின்று கொண்டே காவலர் அதன்படி விநாயகரும் காவல் சிவபெருமானுக்கு உள்ளே சென்ற பார்வதி தேவி மகாவிஷ்ணு கூறியபடி மூன்று கவலங்களை தயார் செய்து வைத்துவிட்டு மூன்று உருண்டைகளை தயார் செய்து வைத்துவிட்டு சிவபெருமான் இருக்கும் இடத்திற்கு வந்து அவரை அழைத்து சென்று சுடுகாட்டில் தங்கி இருக்குமாறும் காலையில் வந்து பார்ப்பதாகவும் சொல்லிட்டு போற அங்க உள்ள சாம்பலை எடுத்து உடலெல்லாம் பூசிக்கிட்டு படுத்து தொங்குறாரு மறுநாள் காலையில் பார்வதி மூன்று கவலங்கள் உள்ள தட்டை எடுத்து கொண்டு மயானத்துக்கு போறாங்க அங்க மகாவிஷ்ணு முதல் உருண்டைய பிரம்ம கபாலத்துல போடுறாங்க அதை பிரம்ம கபாலம் சாப்பிடுறது இரண்டாவது உருண்டையும் போடும்போது அதையும் அந்த தலை சாப்பிட்றது மூன்றாவது உருண்டையை போடுவது போல் பாவனை செய்து கீழே இறைச்சிடுறாங்க உணவின் சுவையில் மயங்கிய பிரம்மனின் தலை தன் நிலையை மறந்து சிவபெருமான் கையை விட்டு கீழே உடனடியாக பார்வதி ஆங்கார உருவம் கொண்டு பிரம்மனின் தலையை தன் வலது காலால் மிதிக்கிறாங்க பார்வதியின் காலில் மிதிப்பட்ட பிரம்ம கபாலம் விஸ்வரூபம் எடுத்து விண்ணில் பறக்க இருக்கு இதை பார்த்த பார்வதி தேவி கடும் கோபம் கொண்டு அதற்கு மேல் தானும் விஸ்வரூபம் எடுத்து பிரம்மாவின் கபாலத்தை பிரம்மஹத்தியோடு சேர்த்து அழுத்தி அவங்க காலால மிதிச்சிருக்காங்க பிரம்ம கபாலத்தை மிதித்த பார்வதி தேவியோட கடும் கோபத்தை பார்த்த மகாவிஷ்ணு அந்த இடத்திலேயே பார்வதி தேவிய பூமிக்குள்ள தள்ளி மறைச்சிட்டாராம் சற்று நேரத்தில் பூமிக்கு மேல் சுயம்புவாக ஒரு புற்று உருவாகி அதில் ஒரு நாகமும் குடிக்கொண்டதாய் தல வரலாறுல சொல்லியிருக்காங்க இந்த நாகத்தோட படம் சுருங்காமலே பல யுகங்கள் இருந்ததாகவும் கலியுகத்தில் தேவர்கள் அனைவரும் தேர் உருவில் வந்து வணங்கவும் நாகத்தின் படம் சுருங்கி உள்ளே சென்று அங்காளம்மனாக அமர்ந்ததாகவும் கோவில் தல வரலாறுல கூறப்பட்டிருக்கு மாசி மாதம் மகா சிவராத்திரிக்கு மறுநாள் அமாவாசை அன்று அம்பிகை பூரண வலுவோடும் பலத்தோடும் இருக்கதால அனைத்துக்கும் மூலாதார சக்தியான அங்காளி அன்று சுடுகாட்டில் ஆவிகள் ஆன்மாக்கள் போன்ற அனைவருக்கும் சூறையிடும் நாள்னு சொல்றாங்க அதுதான் மயான கொள்ளைன்னு சொல்லப்படுது சூறை அளிப்பது அப்படின்னா இந்த இடத்துல உணவளிக்கிறது தான் குறிக்கிறாங்க உலகம் எங்கும் சுற்றி வந்த சிவன் மேல்மலையனூர் வந்து சேர்ந்த தினம் மாசி மாத மகா சிவராத்திரிக்கு மறுநாள் அமாவாசை அன்று அம்பிகையானவள் சூறையின் முதல் கவலத்தை பிரம்ம கபாலத்தில் இட பிரம்மகத்திக்கு உணவு கிடைக்க அது சாப்பிடுகிறது இரண்டாவது கவலமும் கபாலத்திலேயே அன்னை போடுறாங்க உணவோட ருசியில் மயங்கி தன்னை மறந்த பிரம்மகத்தி அதையும் முன்ன மூன்றாவது கவலத்தை சூறையாக சுடுகாட்டில் பார்வதி தேவி இறைக்கும் போது ஈசனை பற்றி இருந்த பிரம்மகத்தி அந்த சூறையை சாப்பிட கீழிறங்கிய போது சிவன் அங்கிருந்து தாண்டி தாண்டி ஓடி தாண்டேஸ்வரராக அந்த ஊரிலேயே அமர்ந்திருக்காரு அதுக்கப்புறமா அங்கிருந்து சிதம்பரம் சென்று ஸ்படிகலிங்கமாக அமர்ந்தார்னு அங்காளம்மன் கோவில் வரலாறுல சொல்லப்பட்டிருக்கு அடுத்து அங்காளம்மன் கோவிலில் நடக்கும் மயான கொல்லை பூஜை பத்தி தெரிஞ்சுக்கலாம் மயானத்தில் நிகழ்த்தப்படும் கொள்ளைன்னு பொருள் படுறதால கொள்ளை திருட்டுங்கிற அர்த்தம் கிடையாது தீயவைகளை அழித்து நல்லவைகளை நிலைநாற்றதா அர்த்தம் மாசி மாதம் மகா சிவராத்திரி என்று நன்பகலில் தொடங்குகிறது இந்த மயான கொல்லை பூஜை புதிதா இருந்த பிணங்களின் சாம்பல் மண் ஆகியவற்றால் நாலு மீட்டர் நீளத்துல பார்வதியம்மன் படுத்திருப்பது போன்ற ஒரு பொம்மை அன்று மாலை பூவால் செய்யப்பட்ட கரகம் சோடிச்சு இரவு முழுவதும் அம்மன் ஊர்வலம் நடக்குமா அதுக்கப்புறம் விடியற்காலையில மயானத்துக்கு எடுத்துட்டு போய் அம்மனுக்கு கண் திறந்து பம்பைக்காரர்கள் பாட்டு பாடுவாங்களாம் காலையில பூசாரி பதினாறு கைகள் கொண்டு அம்மனை அலங்கரிச்சு சிம்ம வாகனத்துல ஏற்றுவாராம் ஒரு குறிப்பிட்ட குலத்தை சார்ந்த ஆண் ஒருவருக்கு புடவை கட்டி சிகப்பு வண்ணம் பூசி அம்மன் போல உருவகப்படுத்தி தீச்சட்டி ஏந்தி வலம் வருவாங்களாம் சேவல் பலி பூஜை ஊர்வலம் முடிஞ்ச பிறகு பூசாரி ஒப்பனை எல்லாம் செஞ்சு படுத்திருக்கும் அம்மன் தலைமீது மீது ஆவேசமா வந்து விழுவாராம் சிவனோட முதல் மனைவி சதியோட உடல் பாகங்கள் விழுந்த இடங்களை சக்தி பீடங்களா சொல்றோம் அந்த வகையில் அம்பிகையோட வலது கை புஜம் விழுந்த இடம் மேல் மலையனூர்னு சொல்லப்படுது மேல்மலையனூர் தான் ஆதி சக்தி பீடம்னு சொல்றாங்க ஆனா பெருமளவு காசி அன்னபூரணியால் தான் சிவனோட பிரம்மகுத்தி தோஷம் நீங்கினதா காசியின் தல புராணத்துல தெரிவிச்சிருக்காங்க மேல்மலையனூர்ல ஒவ்வொரு மகா சிவராத்திரியின் போதும் இப்படிப்பட்ட சிறப்பான மயான கொள்ளை பூஜை நடைபெற்று சிவனோட தோஷம் நீங்க பெற்றிருக்கதா சொல்றாங்க எதை உண்மைன்னு சரியான தகவல் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்க கருத்துக்களையும் மேல்மலையனூருக்கு நீங்க போயிருக்கீங்களா இல்லையான்னு சொல்லுங்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம சேனல்ல அடுத்து பதிவிடுற எல்லா வீடியோஸ்க்கும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிபிகேஷன் கிடைக்கும் அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்